லைக்கர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் Tamil. Welcome to Tamil files. Night நல்லா தூங்கி எழும்புனதுக்கு அப்புறம் நமக்கு காலையில் ரொம்பவே பசிக்கும். நைட்டு முழுக்க ரெஸ்டில் இருந்த இரைப்பை காலையில் எப்படா உணவு கிடைக்குன்னு காத்துட்ருக்கோம். அந்த மாதிரி நேரத்தில் அந்த வெறும் வயிற்றுல சில வகையான உணவுகளை நம்ம சாப்பிடவே கூடாது. அந்த உணவுகள் என்னன்னு பார்க்கலாம். காஃபி. காஃபியில் இருக்கிற காஃபின் நம்ம உடலோட சோர்வை குறைச்சி நினைவாற்றலை மேம்படுத்துறது, உடலை புத்துணர்ச்சியை வச்சுக்கிறதுன்னு சில நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் இதய துடிப்பு அதிகரிப்பு, பதட்டம், தூக்கமின்மை, வயிறு உபாதை, நடுக்கம் அப்படின்னு சில வகையான சிக்கல்களையும் கொடுக்குது. இது எல்லா நேரமும் காஃபி குடிக்கிறதுனால இல்லை, குறிப்பா வெறும் வயிற்றுல நீங்க காஃபி குடிக்கும் போது மட்டும்தான். அதனால காஃபி குடிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமா தண்ணி குடிச்சதுக்கு அப்புறம் நீங்க காஃபியை குடிக்கலாம். ஆனா ஒருபோதும் வெறும் வயிற்றுல காஃபியை குடிக்காதீங்க. டீ. காஃபில உள்ளது போலவே காஃபின் டீலையும் அதிகமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா டீல அமிலத்தன்மை காஃபியை விடவே அதிகம்னு சொல்லலாம். இந்த அமிலத்தன்மை வயிற்றுல புண்களை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்துது. அதனால காஃபியை போலவே டீயையும் வெறும் வயிற்றுல குடிக்காதீங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சமா தண்ணீர் குடிச்சுக்கோங்க. சோடா. சோடாவில் கார்பனேட்டட் ஆசிட் அதிகமா இருக்கு. இது நம்ம வயிற்றுல உள்ள ஆசிட்டோட சேர்ந்து கலந்து வினை புரிஞ்சு குமட்டல் அப்புறம் வயிறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அடிக்கடி வெறும் வயிற்றுல சோடா குடிக்கிறதால கிட்னி பிரச்சனை அப்புறம் நரம்பு மண்டல பிரச்சனைன்னு பல்வேறு பிரச்சனைகளை இது ஏற்படுத்துது. அதனால ஒருபோதும் சோடாவை வெறும் வயிற்றுல குடிக்காதீங்க. தக்காளி பழம். தக்காளி பழத்தை பெரும்பாலும் நாம அப்படியே சாப்பிட போறதில்லை. இருந்தாலும் தக்காளி பழத்தை நம்ம வெறும் வயிற்றுல சாப்பிடவே கூடாது. அதுக்கு காரணம் இதுல உள்ள மாலிக் ஆசிட் நம்ம வயிற்றுல உள்ள ஆசிட்டோட வினை புரிஞ்சு கற்களை உண்டாக்குறதுக்கான வாய்ப்புகளை ரொம்பவே அதிகப்படுத்துது. அதனால தக்காளி பழங்களை வெறும் வயிற்றுல சாப்பிடாதீங்க. தயிர். தயிர் நம்ம உடலுக்கு ரொம்பவே நல்லது. இதுல நம்ம உடலுக்கு தேவையான நல்ல பாக்டீரியாக்கள் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லது. ஆனா தயிரை வெறும் வயிற்றுல சாப்பிடும் பொழுது நம்ம வயிற்றுல இருக்க அமிலத்தன்மைகள் இந்த நல்ல பாக்டீரியாவை அழிச்சிருது. அது மட்டும் இல்லாம இது வயிறு உப்பு சத்தையும் ஏற்படுத்தும். அதனால தயிரை வெறும் வயிற்றுல சாப்பிடாதீங்க. வாழைப்பழம். வாழைப்பழங்கள்ல இயற்கையாவே அமிலங்கள், அதிக அளவு பொட்டாசியங்கள் இருக்கு. முக்கியமா மெக்னீசியம் இதுல நிறைஞ்சு இருக்குன்னே சொல்லலாம். சோர்வு, மலச்சிக்கல், மன அழுத்தம், நெஞ்செரிச்சல், வயிற்றுப்புண் இதுக்கெல்லாம் பெரிய மருந்து இந்த வாழைப்பழம். ஆனா வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடாது. வாழைப்பழங்களை வெறும் வயிற்றுல சாப்பிடும் பொழுது அதுல இருக்கிற மெக்னீசிய சத்து உடனடியாக ரத்தத்துல கலக்கும். ரத்தத்துல மெக்னீசியத்தோட அளவு திடீர்னு அதிகமாகும் போது ஏற்கனவே ரத்தத்தில் இருக்க கால்சியம் அளவுக்கும் இதுக்கும் ஒரு முரண்பாடு ஏற்படும். இந்த மெக்னீசியம் அப்புறம் நம்ம உடம்புல இருக்கிற கால்சியம் இது ரெண்டுக்கும் இடையில சமநிலை இல்லாம போகும். அது மட்டும் இல்லாம இது இதயத்துக்கு நல்லதில்லை. அதனால வாழைப்பழங்களை வெறும் வயிற்றுல சாப்பிடாதீங்க. இனிப்பு வகைகள். எந்த ஒரு இனிப்பு வகைகளா இருந்தாலும் அதை வெறும் வயிற்றுல நாம சாப்பிடும் பொழுது அதுல இருக்கிற சர்க்கரை உடனடியாக ரத்தத்துல கலந்து நம்ம உடல்ல இருக்கிற சர்க்கரையோட அளவை அதிகரிச்சிடும். இதனால ரத்த சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கிறவங்க இனிப்பு வகையில காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடாதீங்க. ஆரஞ்சு மற்றும் எலுமிச்சை இது ரெண்டுமே சிட்ரஸ் பழங்கள். இதுல விட்டமின் சி நிறைஞ்சு இருக்கு. செரிமானத்தை மேம்படுத்தி உடலோட பிஹெச் சமநிலையை பாதுகாக்கும். ஆனா இதுல உள்ள ஆசிட் அசிடிட்டியை ஏற்படுத்தி வயிற்று வலி, நெஞ்செரிச்சல் அப்புறம் வயிற்று புண்களை ஏற்படுத்தும். அதனால ஆரஞ்சு மற்றும் எலுமிச்சை பழங்களோட சாறை வெறும் வயிற்றுல குடிக்காதீங்க. இது வரைக்கும் சொன்ன உணவுகள் எல்லாம் ஒவ்வொருத்தரோட உடல்நிலை அப்புறம் அவங்களோட ஆரோக்கியத்தை பொறுத்து அவங்களுக்கு ஏற்படுத்துற பிரச்சனைகள் மாறுபடும்.
எல்லாருக்கும் வெறும் வயிற்றுல இது போல பிரச்சனைகள்லாம் ஏற்படுத்தும்னு உறுதியாக சொல்ல முடியாது. வெறும் வயிற்றுல எடுத்துக்கிட்டாலும் ஒன்றுமே ஆகாது அப்படின்னு சொல்லப்படுற ஒன்றே ஒன்று தண்ணீர் மட்டும்தான். தேவையான அளவு தண்ணீர் குடிங்க, உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. அப்படியே நம்ம தமிழ் ஃபைல்ஸுக்கு Subscribe பண்ணுங்க. இன்ட்ரெஸ்டிங்கான இது போல தகவல்களை பெறுங்க. உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.